வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து இதுக்கு நம்ம குக்கர் யூஸ் பண்ணிக்க போகிறோம். குக்கரில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லா ரீஃபைண்ட் ஆயில் ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆயில் போட்டதுக்கப்புறம் கீ, அதாவது 1 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. நெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம என்னென்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டை, கிராம்போட அளவு பார்த்துக்கோங்க, ஜாதிபத்திரி, கருப்பு ஏலக்காய், சாதாரண ஏலக்காய் 3, கல்பாசி, மராட்டி முக்கு. இது எல்லாத்தையும் வந்து நம்ம தாளிக்க யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதோட அளவுகளை பார்த்துக்கோங்க. இப்போ இது பொரிஞ்ச உடனேயும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறோம். வெங்காயத்தை வதக்கி விடுங்க. இப்போ 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். அப்படியே முழுசாகவே கட் பண்ணாமே சேர்த்துக்கோங்க 2 பச்சை மிளகாவை. இப்போ பச்சை மிளகா போட்டுட்டு இதை நம்ம நல்லா வதக்கி விட போகிறோம். அடுத்து இஞ்சி பூண்டு சேர்க்கணும் நம்ம. அதுக்கு வந்து பூண்டோட அளவை பார்த்துக்கோங்க. இஞ்சி அளவு, பட்டை, கிராம்பு ஒரு 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய். இது எல்லாத்தையும் வந்து ஒரு ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இஞ்சி, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, பட்டை. இதை வந்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கிருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அப்படியே சேர்த்துக்கிறேன். நான் எவ்வளோ அளவு எடுத்தேனோ அதை ஃபுல்லாகவே சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த வாடை போகணும், நல்லாவே அது வதங்கணும். பாருங்கள் நான் எவ்வளோ தூரம் வதக்கி விட்டுருக்கேன்னு. இப்போ வந்து ஒரு பெரிய தக்காளி, ஒரே ஒரு தக்காளி மட்டும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இதையும் வந்து அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி வேகிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா வந்து ஒரு மூடி போட்டு இதை வேக வைக்க போகிறேன். ஒரு 5 நிமிஷம் கிட்ட இதை மூடி போட்டு வேக விடுங்க. இப்போ இது வெந்திருக்கும். அடுத்து வந்து மல்லி இலை, புதினா இலை சேர்த்துக்க போகிறோம். எல்லாமே ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இதில் புதினா இலைகளை வந்து நான் முழுசாக போடுறேன். மல்லி இலைகளை வந்து கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வதக்கி விட்டுட்டு அடுத்து நம்ம பீன்ஸ் போடுறோம், கேரட் சேர்த்துக்கிறோம். ஸோ இதோட அளவுகள் எல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து பட்டர் பீன்ஸ் சேர்த்துக்கிறோம். அடுத்து காளான் சேர்த்துக்கிறோம். ஒரு கப் அளவு காளான் சேர்த்துக்கிறோம்.
காளான் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. இந்த எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து இந்த மசாலாவோட நல்லா வதங்கணும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து மிளகாய் பொடி சேர்க்குறோம். 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட மிளகாய் பொடி சேர்த்துக்கிறோம். அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட மல்லிப்பொடி சேர்த்துக்கிறோம். இப்போ மசாலா போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காய்கறி போட்டதுக்கப்புறம் நான் வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்துக்கும் தக்காளிக்கும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ காய் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ அதே மாதிரி மறுபடியும் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே வேக விடுங்க. இப்போ இது காய்கறி எல்லாம் நல்லா வெந்திருக்கும். கொஞ்சம் கூட எண்ணெய் லைட்டாக கக்கி வர்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் சீரக சம்பா அரிசி வந்து 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். கரெக்டாக இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் இருந்ததுங்க அந்த 1/4 கிலோ அரிசி. இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து நான் வந்து 1.75 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஸோ அந்த 1.75 டம்ளர் தண்ணியை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.75 டம்ளர் தண்ணி ஊற்றி நான் அதை வந்து அரை மணி நேரம் வந்து ஊற வச்சேன். அந்த ஊற வச்ச தண்ணியை தான் நான் இப்போ வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து அந்த அரிசியும் சேர்த்துக்கிறேன். அரிசியை ஃபுல்லாக சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொதி வந்துருச்சு பாருங்கள். இது வந்து இப்போ கொதிச்சிட்ருக்கு நம்மளுக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க நீங்கள். அதாவது நம்ம உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா. இப்போ அந்த தண்ணி வந்து கொஞ்சம் வத்தி இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய்யையும் வந்து அது மேலே ஊற்றிக்கோங்க. ஸோ ஊற்றிட்டு நான் வந்து குக்கரை வந்து மூடி போட்டு விசில் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ண போகிறோம். இப்போ 10 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம குக்கர் வந்து கேஸெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இப்போ நம்ம பிரியாணி வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. உதிரி உதிரியாக இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து வெஜிடபிள் பிரியாணி செய்யணும். நம்ம வெஜிடபிள் பிரியாணி ரெடி.